ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தோடைய விலை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்குங்க. தங்கத்தோடைய விலை இன்னும் மேலும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா? நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீட்டு இப்போ பே பண்ணலாமா இல்லை வெயிட் பண்ணி பே பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்கெல்லாம் பதிலளிக்கும் வகையில் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றைக்கு நம்ம போட்டிருந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, தங்கத்துடைய விலை கிராமிற்கு 40 ரூபாயிலிருந்து 60 ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்று கிராமிற்கு 60 ரூபாய் அதிகரிச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய அளவுக்குமான உச்சமே தொட்டிருக்குது. அதாவது கிராம் வந்து 7450 ரூபாய்க்கு வந்திருக்கு. ஒரு சவரன் 59,600 ரூபாய்க்கு வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட 60,000 நெருங்க போது இன்னொரு 400 ரூபாய் தான் இல்லை. ஸோ நாளைக்கு இன்னும் ஒரு நாள் இருக்குது இந்த வாரத்திற்கு. ஸோ நாளைக்கு வந்து 600 ரூபாய் டச் ஆகுமா என்னங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்றைக்கி வந்து மறுபடியும் மேலும் வந்து அதிகரிக்கிற வாய்ப்புகள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இன்றைக்கி ஈவினிங் எப்பவும் போல் நம்ம வீடியோ மூலமாக நம்ம தெரியப்படுத்துகிறோங்க. ஸோ தற்பொழுது பார்த்திங்கன்னா கிராமிற்கு 60 ரூபா அதிகரித்து 7450 ரூபாய்க்கு வந்துருச்சுங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்கக்கூடிய அந்த சமயத்தில் வந்து தங்கத்தோடைய விலை அப் அண்ட் டவுன் வரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா அன்றைக்கெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தப்போ 7100 ரூபாயில் தான் இருந்தது. ஸோ இறங்குச்சுன்னா 6700 ரூபா, 6800 ரூபா அந்த ரேஞ்சில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சான்ஸ் இருந்த மாதிரி தெரிஞ்சுதுங்க. ஆனால் இப்போ தற்பொழுது பார்த்திங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்கக்கூடிய டைமில் வந்து அதிகரிக்குமா குறையுமானும் தெரியல. ஸோ இப்போ இருக்கிற சந்தை நிலவரப்படி பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறதுக்கான சான்ஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது. குறைஞ்சாலும் பார்த்திங்கன்னா 7000 ரூபாய்க்கு கீழே போகுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தாங்க இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ வந்து அதாவது கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சீட்டு கட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாதத்துடைய இன்றைக்கி ஜனவரி 17ஆம் தேதி ஆயிருச்சுங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இன்னும் நம்மளுக்கு வந்து நாட்கள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி கட்டலாம், பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணாலும் சரி, அப்படி இல்லை இந்த ரேட் ஓகே, மறுபடியும் மேலும் வந்து அதிகரிக்கான வாய்ப்புகள் தான் இருக்க மாதிரி எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி நினச்சி நீங்கள் இப்போ பே பண்ணாலும் சரி, இல்லை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்கக்கூடிய 20ஆம் தேதிக்கு இன்னும் ஒரு 3 நாள் இருக்குது. 20ஆம் தேதி அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 21ஆம் தேதி 22ஆம் தேதிக்கு கொஞ்சம் தெரியும். அதாவது தங்கத்துடைய விலை வந்து அப் அண்ட் டவுன் மாறுமா, அதிகரிக்குமா இல்லை குறையுமாங்கிறது தெரியும். ஸோ அப்போ வந்து இப்போ வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டேன், ஒரு 3 நாள் தானே நான் வெயிட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி 3-4 நாள் தான் இருக்குது, வெயிட் பண்ணி பார்த்துட்டு நான் பே பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாலும் சரி, எதாக இருந்தாலும் நீங்கள் தாங்க டிசிஷன் எடுக்கணும். ஸோ இப்போதைக்கு என்ன ஸ்டேட்டஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன்.
கோல்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் உங்களுடைய பொருளாதார ஆலோசகரை கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுங்கள். ஸோ பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இருக்கிற நிலவரம் இதுதான் சந்தை நிலவரம். தங்கத்தோடைய விலை வந்து தொடர்ச்சியாகவே ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்தே பார்த்திங்கன்னா அதிகரிச்சுட்டு தான் வந்திருக்கு. 7090 ரூபாயிலிருந்து பார்த்திங்கன்னா கிராம் ரேட் 7450 ரூபாய் கிட்ட வந்துருச்சுங்க. ஸோ பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம நிறையா பேர் பார்த்திங்கன்னா அந்த தீபாவளி சமயத்தில் அக்டோபரில் 7455 ரூபாயில் வாங்கிட்டு இருந்திருப்போம். ஸோ அப்போ வந்து பெரிய அதிக அளவில் நம்ம வந்து வாங்கிட்டோம், அதிக ரேட் கொடுத்து வாங்கிட்டோம்னு சொல்லி கவலைப்பட்டவங்களுக்கு இப்போ பார்த்திங்கன்னா அதே ரேட்டுக்கு வந்து நின்றுட்டுருக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்கக்கூடிய அந்த டைமில் உங்களுக்கு வந்து ரேட் வந்து குறைஞ்சாலும் பிப்ரவரி 1ஆம் தேதி இங்கே வந்து பட்ஜெட் கூட்டத்தொடரில் சுங்க வரி வந்து மீண்டும் அதிகரிக்கான வாய்ப்புகள் இருப்பதா, அதாவது ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமாக எதுவும் வரலங்க. ஸோ அது பிப்ரவரி 1ஆம் தேதி தான் நமக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியும் பார்த்தீங்கன்னா 3% 1% வந்து குறைக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சில தகவல் வெளியாகிட்டு எதுவும் கன்ஃபார்ம் கிடையாதுங்க. சில தகவல் தான் வெளியாகிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலங்க. அது உண்மையாகவும் இருக்கலாம். அதாவது சுங்கவரியையும் அதிகரிச்சுட்டு ஜிஎஸ்டி வந்து 1% குறைக்கிறது, இல்லை வந்து இந்த தகவல் பொய்யாகவும் இருக்கலாங்க. ஸோ ஒரு தகவல் தான் வெளியாகிருக்கு. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி தான் நம்ம பார்த்தாகணும். ஸோ பார்த்திங்கன்னா அப்படி இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா இங்கே ரேட் வந்து சட்டுன்னு வந்து குறைஞ்சாலும் அந்த டைமில் சப்போஸ் வந்து வரியை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா ரேட் மறுபடியும் வந்து அதிகரிக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பும் பார்த்திங்கன்னா 86 ரூபாய் 50 பைசா கிட்ட வந்துருச்சுங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.